தூத்துக்குடி மாநகரின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட மனிதருள் மாணிக்கம் என் பெரியசாமியின் 7ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத தூத்துக்குடியின் மாமன்னன் என் பெரியசாமி. கலைஞரால் அன்புடன் அழைக்கப்படும் கலைஞரின் முரட்டு பக்தன் என் பெரியசாமியின் சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள தட்டார்மடம் ஆகும். இவர் கலைஞர் கருணாநிதி மீது கொண்ட பற்றால் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். 30 ஆண்டுகளாக திமுக மாவட்ட செயலாளராக பதவி வகித்துள்ளார். மேலும் தூத்துக்குடி நகர்மன்ற தலைவராகவும் 2 முறை சட்டப்பேரவை உறுப்பினராகவும் பொறுப்பு வகித்துள்ளார். அப்பொழுது தூத்துக்குடி மாநகருக்கு மீன்வளக் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட நகரின் பல்வேறு வளர்ச்சிக்கு பாடுபட்டவர். வல்லநாட்டில் இருந்து 2வது மற்றும் 3வது பைப்லைன் திட்டம் கொண்டு வந்து தூத்துக்குடி மக்களுக்கு தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்கியவர். கடந்த 2006ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் தூத்துக்குடி மாநகர் பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியில் 500 படுக்கை வசதிகள் கொண்ட புதிய மருத்துவமனை கட்டிடம், நகராட்சியாக இருந்த தூத்துக்குடி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. மேலும் பக்கில் ஓடை, திரேஸ்புரம் தூண்டில் பாலம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட நகரின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செய்து தூத்துக்குடியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களிடமும் வெகுவாக பாராட்டு பெற்றார். மேலும் ஏழை எளிய மக்களின் குழந்தைகள் கல்வி கற்பதற்கு மருத்துவத்திற்கும் என மறைமுகமாகவும் பணம் மற்றும் பல்வேறு உதவிக்கரங்களை நீட்டி ஏழை எளிய மக்களின் நன்மதிப்பை பெற்றவர் என் பெரியசாமி. தூத்துக்குடி மாவட்ட திமுக செயலாளராக இருந்த பெரியசாமி கலைஞரின் முரட்டு பக்தன் என கலைஞரால் அன்பால் அழைக்கப்பட்ட அவருக்கு 2016ஆம் ஆண்டு கலைஞர் விருது பெற்றார். தூத்துக்குடி மக்களின் நன்மதிப்பை பெற்ற மாமனிதராக திகழ்ந்த என் பெரியசாமி கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் தேதி நம்மை விட்டு மறைந்தார். அன்னாரின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள் வருகின்ற 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகின்றது. தூத்துக்குடி நகரின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் என் பெரியசாமி என்றால் அது மிகையல்ல. அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவர் ஆற்றிய மக்கள் பணி என்றும் நம் மனதில் நிலைத்தே நிற்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.